Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 37.
அடர் புலனால் நின் பிரிந்து அஞ்சி அம்சொல் நல்லார் அவர்தம் விடர் விடலேனை விடுதி கண்டாய்? விரிந்தே எரியும் சுடர் அனையாய் சுடுகாட்டு அரசே தொழும்பர்க்கு அமுதே! தொடர்வு அரியாய் தமியேன் தனி நீக்கும் தனித் துணையே!
பொழிப்புரை. பரந்து எரிகின்ற நெருப்பை ஒத்தவனே! சுடு காட்டின் அரசனே! தொண்டர்க்கு அமுதமே! அணுகுதற்கு அரியவனே! தனியேனது தனிமையை நீக்குகின்ற தனித்துணையே! வருந்துகின்ற புலன்களால் உன்னை பிரிந்து அஞ்சி, இன்சொற்களையுடைய மாதர்களது மயக்கினை விட்டு நீங்கும் ஆற்றல் இல்லாத என்னை விட்டுவிடுவாயோ?
Meaning, O the Lord, you are like glow of a spreading fire, King of the cremation ground, nectar to the devotees, the Savior, who removes my loneliness. I had been away from you attracted by the sweet talks of the women, in whose pleasures I had immersed myself. Would you give up on me?